விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினரை திமுக மற்றும் பாமகவினர் மிரட்டுவதாக அதிமுக எம்எல்ஏக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து அக்கட்சி எம்எல்ஏக்கள் சக்கரபாணி, அர்ஜுனன் ஆகியோர் விழுப்புரத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது திருமங்கலம் இடைத்தேர்தலில் ஆட்சி அதிகாரம் மற்றும் பணபலத்தை கொண்டு திமுக வெற்றி பெற்றது. ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்களை முகாமில் அடைப்பது போல ஒரு பெரிய மைதானத்தில் பந்தல் அமைத்து அதில் வாக்காளர்களை அடைத்து வைத்தனர். அவர்களுக்கு உணவு, பணம் வழங்கி ஓட்டு கேட்க செல்லும் மற்ற கட்சி வேட்பாளர்களை சந்திக்க முடியாத நிலையை ஏற்படுத்தினர். அதே பாணியில் விக்கிரவாண்டி தொகுதியில் முப்பத்து மூன்று அமைச்சர்கள் பண பலத்தோடும் ஆட்சி அதிகாரத்தோடும் வலம் வருகின்றனர். விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கும் ஆசூரில் அதிமுக கிளை செயலர் கண்ணன் வீட்டிற்கு சென்று திமுகவை சேர்ந்த கண்ணதாசன் இரட்டை இலை சின்னத்தை அழித்துவிட்டு உதயசூரியன் படத்தை வரைய வேண்டும் என கூறி அவரை தாக்கியுள்ளார். ஆனால் கண்ணன் தாக்கியதால் கண்ணதாசன் காயமடைந்ததாக கூறி அவர் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டு நாடகமாடுகிறார். திமுகவிற்கு தேர்தல் பணியாற்றுமாறு அதிமுகவினரை மிரட்டுகின்றனர் என்றும், அதேபோல பாமகவினரும் தொந்தரவு செய்கின்றனர். அனைத்து கிராமங்களிலும் இந்த நிலை தொடர்கிறது. இந்த இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி அராஜக போக்கை கடைபிடிக்கிறது. ஜனநாயக முறையில் தேர்தல் நடத்த வாய்ப்பு இல்லை. அதனாலேயே அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளது என்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கூறியுள்ளனர். மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம் மற்றும் கருத்தரங்குகள் நடத்தப்படும் என்று திமுக அறிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் பிரிவினைவாத கும்பலின் செயல்பாடு அதிகரித்துள்ளது என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். வேலைவாய்ப்பு இல்லாததால் சாராய தொழிலில் ஈடுபடும் கல்வராயன் மலை கிராம மக்களுக்கு மறுவாழ்வை ஏற்படுத்தி தர சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில்களில் கடந்த ஜூன் மாதம் எண்பத்து நான்கு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஏழு பயணிகள் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜூலை நான்காம் தேதி வரை நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வணிக கட்டடங்கள் முன்னூறு சதுர மீட்டர் பதினான்கு மீட்டர் உயரம் வரை கட்டப்பட்டால் அவற்றுக்கு பணி நிறைவு சான்று தேவையில்லை என்று தமிழக அரசு விதிகளில் திருத்தம் செய்துள்ளது.
அதிமுகவின் ஒருங்கிணைப்புக்காக சசிகலாவை உரிய நேரத்தில் சந்திப்பேன் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னையில் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவில் பிரிந்து இருக்கும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் தொண்டர்கள் விரும்புகின்றனர். அனைவரையும் ஒன்றிணைப்பதற்கான பணி விரைவில் தொடங்கும். சசிகலாவை சந்திப்பீர்களா என்று கேட்கிறீர்கள், உரிய நேரத்தில் அவரை சந்திப்பேன் என்று பேசியுள்ளார். ஹஜ் பயணத்தின் போது வெயிலின் தாக்கத்தால் பத்து தமிழர்கள் உயிரிழந்துள்ளதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கூறியுள்ளார். மேலும் மெக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்லும் வழியில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்களின் இழப்பை தவிர்க்கும் வகையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இக்குழுவின் மூலம் வரும் காலங்களில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் தவிர்ப்பதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ளும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மீதான மூன்று அவதூறு வழக்குகள் விசாரணையை ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகள் மாநில கல்விக் கொள்கை பரிந்துரை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் தவிர்த்து அனைத்து மாவட்டங்களிலும் நிலங்களுக்கான புதிய சந்தை வழிகாட்டி மதிப்பு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு எதிராக துடைப்பங்களுடன் பெண்கள் போராட்டம் நடத்தியது குறித்து ஜூலை எட்டாம் தேதிக்குள் அறிக்கை அளிக்க தமிழ்நாடு காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹரியானா மாநிலம் கர்னல் பகுதியில் சரக்கு ரயிலின் எட்டு பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறை அதிகாரிகள் குறிப்பிட்ட வழித்தடங்களில் இயக்கப்பட்ட அனைத்து ரயில்களையும் உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதையடுத்து அசம்பாவிதங்கள் நிகழாமல் பார்த்து கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சரக்கு ரயிலில் இருந்த கண்டெய்னர் பெட்டிகள் காலியாக இருந்ததே இந்த விபத்திற்கான காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஜூலை மாதத்தில் இயல்பை விட அதிகமான மழை பொழியக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஜூலை மாத மழை பொழிவு இயல்பை விட அதிகமாக இருக்கும். நீண்டகால சராசரியான இருபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவை விட நூற்று ஆறு சதவீதம் அதிகரிக்கக்கூடும். டெல்லி காவல்துறை கமலா மார்க்கெட் பகுதியில் பொது வழியில் இடையூறு ஏற்படுத்தியதாக தெருவோர வியாபாரிக்கு எதிராக புதிய குற்றவியல் சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதா விதிகளின் கீழ் தனது முதல் எஃப்ஐஆரை பதிவு செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் ஆண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மதசார்பற்ற ஜனதா தள எம்எல்சி சூரஜ் ரேவண்ணாவின் போலீஸ் காவலை நீட்டித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.